இந்த கிராமத்துல ரெண்டாயிரம் பேர் வசிக்கிறவங்க.
ஆ.
இந்த கிராமத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா அத்தப்பகவுண்டம்புதூர். இது வந்து கோவை மாவட்டத்தினுடைய சூலூர் தாலு தாலுகாவுக்கு உட்பட்டது. இருவூர் பேரூராட்சியினுடைய ஒரு பகுதி தான் இந்த அத்தப்பகவுண்டம்புதூர் கிராமம். இங்க ரெண்டாயிரம் பேர் வசிக்கிறதுல கிட்டத்தட்ட வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ப மரங்கள் நடணும்னு சொல்லி நம்ம ஏபி ஏபி ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு தாக்கம் தான் என்னமோ தெரியல, இங்க ஒரு ஆறாயிரம் மரங்களை நாங்கள் மக்களை ஒன்று கூடி உருவாக்கிக்கிறோமுங்க. இந்த ஆறாயிரம் மங்க மரங்களுமே கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து எங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு கிடையாது, ஹார்ட் பாதிப்பு கிடையாது, மூச்சு திணறல் கிடையாது, நோய் அதிகமாக இங்கே பாதிப்பு இல்லை.
ம்.
என்ன காரணம் அப்படின்னம்னா இந்த மரங்கள் தான். இந்த அறிவியல் ஆராய் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் இருந்தான்னா நாலு மரங்கள் இருக்கும்னு சொல்லி சொல்றான்.
ம். ம்.
அந்த நாலு மரங்களுக்கு ஏற்ப இந்த கிராமம் வந்து ஆறாயிரம் மரங்கள் உருவாக்கி சுற்றுப்புறத்தை சூ நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கறதுனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு பதினஞ்சு வருஷமா ஒவ்வொரு ஞாயிறும் காலை ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் பள்ளி குழந்தைகள் எல்லாருமே இணைஞ்சு பெரியவங்களும் இணைஞ்சு அற்புதமா இந்த தூய்மை பணியை செஞ்சுட்டு வந்துருக்கிறோங்க. தூய்மை பணி அப்படிங்கிறது பிளாஸ்டிக்கு பாட்டிலு, இந்த போன்ற மது பாட்டில்கள் எல்லாமே எடுத்து கலெக்ட் பண்ணி அதை முறையாக டிச்சிங் பண்ணி அந்த மூட்டை வந்து பஞ்சாயத்தினுடைய ஒப்புதலோட நாங்கள் அவங்களுக்கு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு ஒப்படைச்சிடுறோமுங்க.
ம். அந்த ம்ஹ்ம். ம்.
இது ஒரு பதினஞ்சு வருஷமா தொடர்றதுனால எங்க சூழல் வந்து எங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழல் வந்து ரொம்ப அரு
இந்த குழந்தைகளுக்கு என்ன முக்கியம்? சொத்த விட என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த குழந்தைகளுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற சொத்தை விட என்ன முக்கியம்னு சொல்லு.
நாம நாம வந்து பாத்தீங்கன்னா கார் வச்சிருக்கிறோம், பங்களா வச்சிருக்கிறோம், பைக் வச்சிருக்கிறோம், செல்போன் வச்சிருக்கிறோம், டிவி வச்சிருக்கிறோம், ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கிறோம், எல்லா ஐட்டமும் இருக்கக்கூடிய அத்தனை எலக்ட்ரானிக் ஐட்டங்களும் நம்மளை சுத்தி நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா மரங்கள் இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து. எங்க தாத்தா ஆத்துல தண்ணி பார்த்தாரு, எங்க அப்பா கிணத்துல பார்த்தாரு, நான் போர்ல பாக்குறேன், என்னுடைய குழந்தைகள் வந்து சின்டெக்ஸ் பாக்குறாங்க, என்னுடைய பேரன் வந்து தண்ணியினுடைய அளவு எதுல பாப்பானுங்கிறது தெரியல. அதனால வந்து எல்லாரும் மரங்கள் வைக்கணும். இந்த கிராமத்தை பார்த்து இன்னும் தமிழ்நாடு பூராமே பசுமையாகணுங்கிறத இந்த நேரத்துல சொல்லிட்டு, கிட்டத்தட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேர் என்ன சொன்னீங்கன்னா
சேதுபதி.
சேதுபதி சரவணம்பட்டியிலிருந்து வந்து எங்களை பார்த்துட்டு பாராட்டி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு இருக்கக்கூடிய காலை சிற்றுண்டிய பொறுப்பேற்றுட்டாரு.
அது.
இப்படி ஒவ்வொரு கிராமத்துல இருந்துமே எங்க எங்க கிராமத்துல ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் காலை சிற்றுண்டி வந்து ஒரு ஒரு வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க. இவர் எங்க கிராமத்தினுடைய விருந்தினர். இவருமே இதை வியந்து பார்த்து என்னுடைய பங்கும் இதில் இருக்கட்டு, நானும் இதில் இணைஞ்சு உங்களை நான் வாழ்த்துறேன்னு சொல்லி அவரு இப்போ வாழ்த்தியிருக்காரு. என்னுடைய என்னுடைய பேச்சையுமே நீங்க பேசுங்க நான் கேட்கறேன்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி கவிப்பேரரசு வைரமுத்து எழுதின ஒரு மூணு நிமிஷம் கவிதையை இது வரைக்கும் இந்த குழந்தைய கேட்டிருக்க மாட்டாங்க, நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த இதை மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஒரு மூணு நிமிட கவிதை தான், அதை நீங்க அது பொறுமையாவே சொல்றேன், நீங்க அதை கேளுங்க. மனிதன் வாழ்ந்து இறக்குற வரைக்கும் எப்படி மரங்களோட பிரயாணம் பண்றான் அப்படிங்கறது இந்த நேரத்துல நான் உங்களுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். இதோ அந்த கவிதையினுடைய வசனம் முன்னாடி.
வரும். வாரும் வள்ளுவரே, மக்கள் பண்பு இல்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் அவ்வையே, நீட்டோலை வாசியான் யார் என்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அத்தனை இழிவா? பக்கத்தில் யாரது பாரதி தானே? பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி. நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். வெண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை பழிக்காதீர். மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம் மரம். அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டதும் அதுவேதான். மனித வளர்ச்சிக்கு முப்பது வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்தை அறுத்தல் ஆண்டு வளையும் வயது சொல்லும். மனிதனை அறுத்தல் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும், மறுபடி முளைக்கும். நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் இருந்தாலும் ஒன்றென்று அறிய. மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது? மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள்ளே ஏதப்பா ஏறி? பறவைக்கும் விலங்குக்கும் மரம் தரும் உத்தரவாதம் மனிதர் நாம் தருவோமா? மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய கொடில், அழகு வேலி, ஆடத்தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், மணந்தோம் மாலை சந்தன மரத்தின் உபயம், நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், இறந்தோம் சவப்பெட்டி பாடை மர.